ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Uma, உங்களில் ஒருத்தி. என்னோட தோழி என்கிட்ட பேசும்போது POCSO ஆக்டை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து நிறைய நடந்துட்டுருக்கு. ஸோ எனக்கு அதை பற்றின நாலேஜ் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுக்காக நான் இன்னைக்கு POCSO ஆக்டை பற்றின ஒரு சிறிய அலசல் உங்ககிட்ட தெளிவுபடுத்துகிறேன். ஒரு கிரைம்ஸ், அதாவது லேடிஸ்க்கு அகெயின்ஸ்டாக கிரைம்ஸ், இந்த குழந்தைங்களுக்கு அகெயின்ஸ்டாக கிரைம்ஸ் நடந்தது அப்படின்னா முன்னாடியெல்லாம் ஐபிசி ஆக்டில் தான் பனிஷ் பண்ணுவாங்க. பட் நாளடைவில் குழந்தைகளுக்கு எதிராக நிறைய கிரைம்ஸ் அதிகரிச்சுட்டு வர்றதுனால பிரத்யேகமாக குழந்தைகளுக்காக மட்டுமே இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஆக்ட் தான் இந்த POCSO ஆக்ட். இந்த ஆக்ட் வந்து குழந்தைங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காக கொண்டு வந்திருக்கு. இந்த ஆக்டில் உள்ள ஒவ்வொரு செக்ஷன்ஸும் ரொம்ப கடுமையான முறையில் ஃபாலோ பண்ணப்படணும். குழந்தைகளுக்கு எதிராக யாரெல்லாம் பாலியல் வன்முறைகளில் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு எதிராக இந்த POCSO ஆக்ட் அப்ளை பண்ணணுங்கிறதுக்காக இந்த ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த POCSO act two thousand டுவெல்ல எனாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது Protection of Child from Sexual Offences. இந்த ஆக்ட்ல உள்ள செக்ஷன்ஸ் ஒன்னொன்னும் எதை பற்றி பேசுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செக்ஷன் த்ரீயை பற்றி சொல்லலாம். செக்ஷன் த்ரீ எதை பற்றி பேசுது அப்படின்னா பெனட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட்டை பற்றி சொல்லுது. அதாவது ஒரு மைனர் குழந்தையோட பிரைவேட் பார்ட்ல, அந்த குழந்தை ஆணா இருந்தாலும் சரி இல்ல பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையோட பிரைவேட் பார்ட்ல ஒரு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணினாங்க அப்படின்னா அந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணப்பட்ட நபர் வந்து இந்த செக்ஷனுக்கு கீழே தண்டனை கொடுக்கப்படும். அந்த குழந்தையோட ஏஜ் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன்குள்ள இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான செயலில் ஈடுபடுறவங்களுக்கு பத்தாண்டுகள்லேருந்து லைஃப் வரைக்குமே தண்டனை கொடுக்குறாங்க. அதோட ஃபைனும் சேர்த்து கொடுக்கப்படும். அந்த ஃபைன் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையோட நலனுக்காக கொடுக்கப்படுது. அதே மாதிரி பிலோ சிக்ஸ்டீன் இயர்ஸா இருந்தது அப்படின்னா இந்த பனிஷ்மெண்ட் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்குமே போகும். இந்த செயலில் ஈடுபடுறவங்க வந்து அந்த குழந்தையோட கன்சென்ட்டோட தான் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படியே சொன்னாலும் அது வந்து சட்டத்தின்படி எடுத்துக்கப்படாது. Because சைல்டோட கன்சர்ன் வந்து எப்போதுமே ஒரு ப்ராப்பரான கன்சென்ட்டை அக்செப்ட் பண்ணப்படாது நீதிமன்றம். அடுத்ததாக செக்ஷன் ஃபைவை பற்றி பார்க்கலாம். செக்ஷன் ஃபைவ் என்ன சொல்லுது அப்படின்னா அக்ரவேட்டட் பெனட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட் பற்றி சொல்லுது. அதாவது முன்னாடி சொன்னது வந்து செக்ஷுவல் பெனட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட், அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா ஒரு குழந்தையை கட்டாயப்படுத்தி, அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், கட்டாயப்படுத்தி ஒரு கொடூரமான முறையில் இந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அதனால இந்த குழந்தையோட மைண்டு சேஞ்ச் ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தையோட சுயநிலைமை இழந்து அந்த குழந்தையோட மனநிலை மாற்றப்படுது அப்படின்னா, அந்த மாதிரியான செயலில் ஈடுபட்டவங்க மேலே இந்த செக்ஷன்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. அதே போல் ஒரு அந்த குழந்தைய பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்கிற நபர்கள், அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா போலீஸாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், அந்த மாதிரி இடங்கள்லாம் குழந்தை நம்ம மீட் பண்ணுறோம் இல்லை ஸ்கூலில் சேர்க்குறோம் அப்படின்னா குழந்தைக்கு அந்த மாதிரி இடங்கள்ல பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம அந்த மாதிரி இடத்துல விடுவோம். அந்த மாதிரி இடத்துல உள்ள அதிகாரிகளால் இந்த குழந்தைக்கு ஒரு செக்ஷுவல் அசால்ட் ஆகி இந்த மாதிரி பெனட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட் நடந்தது அப்படின்னா, இந்த மாதிரியான நபர்கள் மீது இந்த aggravated penetrative sexual assault section கீழே பனிஷ் பண்ணுவாங்க. அதே போல் அந்த குழந்தைய பர்பஸாக செக்ஷுவல் அசால்ட் பண்ணணும்னு இன்டென்ஷனோட மிரட்டி டெட்லி வெப்பன்ஸ் யூஸ் பண்ணி உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அது கூட இன்டர்கோர்ஸ் பண்ணினாலும், அல்லது இந்த குழந்தைய ரொம்ப மென்டல் டார்ச்சர் கொடுத்து அடிப்பணியை வைத்து அந்த குழந்தையோட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாலோ, இல்லது அந்த குழந்தையோட ரிப்பீட்டடாக அந்த குழந்தை பயப்படுது அப்படிங்கிறத யூஸ் பண்ணி ரிப்பீட்டடாக செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாலும் அந்த மாதிரியான பர்சன்ஸ் மீது இந்த செக்ஷன்ஸ் ஃபைவ் கீழே ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படும். இந்த செக்ஷன் கீழே செயல்பட்ட நபர் வந்து டுவெல் இயர்ஸுக்கு கீழே உள்ள குழந்தைங்களோட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ்லேருந்து லைஃப் வரைக்குமே பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இது டெத்து வரைக்கும் கூட போகும், மரண தண்டனை கூட இந்த செக்ஷனுக்கு கொடுக்குறாங்க. அதே போல் செக்ஷுவல் அசால்ட்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செக்ஷன் எயிட் வந்து அந்த செக்ஷுவல் அசால்ட்டை பற்றி சொல்லுது. செக்ஷுவல் அசால்ட்டு கீழே எதெல்லாம் வரும் அப்படின்னா, ஒரு மைனர் பெண் குழந்தையோட அல்லது மைனர் ஆண் குழந்தையோட ப்ரைவேட் பார்ட்டை டச் பண்ணினானோ அல்லது ஒரு மைனர் கேர்ளையோ இல்லை பாயையோ தன்னுடைய ப்ரைவேட் பார்ட்டை டச் பண்ண வைத்தாலோ இந்த செக்ஷன் கீழே பனிஷ் பண்ணப்படுவாங்க. அப்படியாக பனிஷ் பண்ணப்பட நபருக்கு வந்து த்ரீ இயர்ஸ்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அதோட இல்லாமல் ஃபைனும் கொடுப்பாங்க. இந்த ஃபைன் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு போகும். அண்ட் செக்ஷன் லெவன் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை பற்றி சொல்லுது. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என்னன்னா, இது சாதாரணமாக எல்லா இடங்கள்லையும் நடந்துட்டு இருக்குது தான். ஒரு செக்ஷுவல் இன்டென்ஷனோட ஒரு குழந்தைய அதாவது தொடுறது, அங்கே இங்கேயும் தொடுறது, ஃபாலோ பண்ணுறது, தன்னோட ப்ரைவேட் பார்ட்டை ஆக்ஷன் பண்ணி ஏதாவது ஆக்ஷன் மூலமாக அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு தர்ம சங்கடமான நிலையை ஏற்படுத்துறது, இல்லது இல்லை அந்த குழந்தை கேட்குற மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி, கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி அந்த பேட் பிஹேவியர் பண்ணுறது, இல்லை அந்த குழந்தைய பக்கத்தில் வச்சுட்டு ஏதாவது போனோகிராஃபிக் வீடியோஸ் ஏதாவது காட்டி அந்த குழந்தையோட உணர்வை தூண்டி ஏதாவது ஒரு செயலை செய்ய வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த செக்ஷன் லெவனுக்கு கீழே வரும். இதெல்லாம் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு. இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து three to five years punishment கிடைக்கும். பட் இந்த மாதிரியான செயல்பல் செயல்பாடுகளில் ஈடுபடுறவங்களுக்கு பெயில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். POCSO ஆக்டை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை பாதுகாக்கப்படணும், குழந்தைகள் வந்து சுதந்திரமாக பாதுகாப்பான சூழ்நிலையில இருக்கணும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த ஆக்ட் கீழே ஒருத்தர் வந்து எஃப்ஐஆர் ஒருத்தர் மேல எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்துல வெளியில வர முடியாது. அதே மாதிரி அந்த கேஸ்ல நீங்க அக்யூட்டல் ஆக முடியுமான்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அக்யூட்டலோட ரேஷியோவும் கம்மி தான். Because அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இந்த ஆக்டை ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி இல்ல பொய்யான தகவல் இந்த ஆக்டை மிஸ்யூஸும் பண்ணப்படுது. பொய்யான கேஸ் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு அகேன்ஸ்டா எங்களுக்கு என்ன REMEDY இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட, நீங்க பொய்யான வழக்கு உங்கள் மேல யாராவது தாக்கல் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு செக்ஷன் டுவெண்ட்டி டூ இருக்கு. இதே ஆக்ட்லேயே செக்ஷன் டுவெண்ட்டி டூ வந்து பொய்யா வழக்கு தாக்கல் பண்றதை பத்தி பேசுது. ஒரு நபர் மேல வந்து அதாவது ஒரு குழந்தைக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையோட கார்டியனே யாரோ உங்க மேல ஒரு ஒரு ஆண் மேலேயோ ஒரு பெண் மேலேயோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு அகெயின்ஸ்டா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது பொய்யான வழக்கு அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அவங்க அவங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே போல ஒரு குழந்தைய குழந்தை மேல அந்த குழந்தை பேடா என்கிட்ட பிஹேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யா ஒருத்தர் வந்து, அதாவது அது மேஜரான ஆணா இருக்கட்டும், ஒரு மேஜரான பெண்ணா இருக்கட்டும், ஒரு மைனர் குழந்தை, அது பெண்ணாகவும் இருக்கலாம் ஆணாகவும் இருக்கலாம், அவங்க என்கிட்ட தவறுதலா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை மேல ஒரு பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான பர்சனுக்கு ஒன் இயர் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே போல செக்ஷன் சிக்ஸ்டீன் இன்னொரு செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா அபேட்மெண்ட்டை பத்தி சொல்லுது. இந்த அபேட்மெண்ட் வந்து ஒரு ஒரு குழந்தை, அதாவது மைனர் குழந்தைக்கு ஏதாவது செக்ஷுவல் இன்டர்கோர்ஸோ செக்ஷுவல் அசால்ட்டோ இல்லை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ கொடுக்குற மாதிரியான விஷயங்களுக்கு யாரு யாராவது தூண்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இந்த ஆக்ட் கீழே பனிஷ்மெண்ட் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னா இதை யாரெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தையோட ப்ராப்பர் கார்டியன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஃபர்தரா பக்கத்தில் இருக்க ஆலுமெண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆக்ட் கீழே அவங்க எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க.
அதே மாதிரி குழந்தைங்களை பாதுகாக்கிற பாதுகாக்கிறதுக்காகவே நிறைய சைல்டு ஹெல்ப்லைன் இருக்கு, அங்கே கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரியான ஹராஸ்மெண்ட், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நட நடக்குது அப்படிங்கிறத யார் விட்னஸ் பண்ணுறாங்களோ, அதை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட பேரை வெளியில சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க வெரி கான்ஃபிடென்ஷியல். உங்களோட பேரை யார் அந்த கேர்ளுக்கு பாதுகாப்பாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களோட பேரை வெளியில சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அந்த குழந்தையோட உரிமையும் பாது பாதுகாக்கப்படும். அந்த குழந்தையோட ஐடென்டிட்டிவை நீங்க வெளியில யாரும் சொல்ல மாட்டாங்க, அதுவும் வெரி கான்ஃபிடென்ஷியல் தான். அதே போல நீங்க ஒரு அந்த அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட குழந்தையோட பேரண்ட்ஸ் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த லீகல் ப்ரொசீடிங்ஸ் வந்து சீக்கிரம் ஒரு ஸ்பீடி ட்ரையலுக்குள்ள முடிஞ்சிரும், ரொம்ப காலமா இழுத்துட்டு போகாது. ஒரு சிக்ஸ் மந்த்து முடிஞ்சிரும். தென் வந்து அந்த குழந்தைக்கு ஏதாவது ஹராஸ்மெண்ட் கொடுப்பாங்களோ அப்படின்னு நீங்க பயப்பட வேணாம். இந்த இந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும், இந்த ஆக்டு கீழே செய்யப்படுற விசாரணையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க கான்ஃபிடென்ஷியல். ஜட்ஜஸும் Advocate சம்மந்தப்பட்ட அட்வொகேட்ஸும் தவிர யாரும் அந்த கோர்ட்ல இருக்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்ல தான் அந்த குழந்தைய விசாரிப்பாங்க. அதனால நீங்க இந்த குழந்தையோட மைண்டு ஒருவேளை அக்யூஸ்ட் அந்த கோர்ட்டுக்கு நேரடியாக அக்யூஸ்டை பார்க்க வரும்போது இந்த குழந்தையோட மைண்டு பாதிக்கப்படும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். இந்த குழந்தைக்கும் இந்த அக்யூஸ்டுக்கும் இடையில எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காத அளவுக்கு வெரி கான்ஃபிடென்ஷியலாக தான் அந்த குழந்தைய விசாரிப்பாங்க. ஸோ இந்த கேஸ்லேருந்து வேற ஏதாவது இந்த கேஸ்ல பாதிக்கப்பட்ட நபர் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வழிகளுமே கிடையாது. ஒன்ஸ் இந்த கேஸ்ல நீங்க அரெஸ்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் கழித்தா நீங்க பெயிலில் கூட வர முடியும். அதே மாதிரி இந்த கேஸை கண்டெஸ்ட் பண்ணி அக்யூட்டல் ஆகுறதும் ரேர் தான். நீங்க ஒரு வேளை நீங்க எந்த மைனர் கேர்ளுக்கு அகேன்ஸ்டா நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லவ் அஃபேர்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ லவ் அஃபேர் அதாவது ஒரு இன்டர்கோர்ஸ் நடந்து அதனால் ஒரு பேபி ஃபார்ம் ஆகி சப்சிக்வெண்ட்டாக அதை பேஸ் பண்ணி இந்த பாய் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா, அதன் பிறகு அவங்க மேரேஜ் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மேரே மேரேஜின் அடிப்படையில் வந்து இவங்க ஹைகோர்ட்டில் குவாஷ் ஃபைல் பண்ணுறாங்க. அது இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுங்க, இல்லை சார்ஜ் ஷீட்டை குவாஷ் பண்ணுங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கு ஃபோர் எயிட்டி டூக்குள்ள டைரக்ஷன் வர்றாங்க. நீதிமன்றம் அந்த பெண்ணோட சூழ்நிலையை, அதாவது அந்த பெண் அந்த பெண் அவங்க இருவருக்கும் நடுவில் பிறந்த குழந்தையோட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு சில கேசஸ்ல அந்த கேசஸோட நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து ரத்து பண்றது ரத்து பண்ணுது. அதாவது அந்த காம்ப்ரமைஸ் பேசிஸ்ல இது எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணவும் செய்யறாங்க.
ஸோ நம்ம சொசைட்டியில் எங்கேயாவது ஒரு இடத்துல குழந்தைக்கு எதிராக இந்த மாதிரி பாலியல் வன்முறைகள் நடந்தது அப்படின்னா அதை பார்க்குறவங்க இம்மீடியட்டாக இதை ஏதோ டேக் it ஈஸியாக எடுத்துக்காம பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தொடுதலை பற்றின அவேர்னஸ் கொடுங்க. சொசைட்டியில் என்ன மாதிரியான கேசஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயத்த சும்மா போகோ சேனலை காட்டிகிட்டு இருக்காம ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து குழந்தைங்களுக்கு அகேன்ஸ்டாக நடந்தது அப்படின்னா அதை பற்றின விழிப்புணர்வை குழந்தைங்கள்ட்ட கொடுத்து இந்த மாதிரியான ஒரு பேடான பிஹேவியர் ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னா அதை இம்மீடியட்டாக என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் அந்த குழந்தைகிட்ட சொல்லி கொடுங்க. Because அந்த குழந்தைங்களுக்கு யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தா கூட அது வாங்கிட்டு அந்த அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கூட உணர முடியாத அளவுக்கு அந்த குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் என்னன்னு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி பெற்றோர்களும் நீங்களும் இந்த ஆக்டை பற்றின விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான உங்கள் குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ண வந்துருங்க. உங்களை மாதிரியான ஆட்கள் கேஸ் ஃபைல் பண்ண கேஸ் ஃபைல் பண்ண ஃபைல் பண்ண தான் இந்த மாதிரியான செக்ஷுவல் அஃபென்ஸ் எல்லாம் குறைக்கப்படும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம், நிறைய பேர் என்னோடய வீடியோஸை பார்க்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.